அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. GURU Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Roblox Corporation, ticker R B L X. மே பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Roblox Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லிஷர் கேம்ஸ் முப்பத்தொன்று நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் முடிவுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஒன்பது புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் ஒன்பது புள்ளி ஐந்து புள்ளிகளின் மதிப்பீட்டிற்கு எதிராக Roblox Corporation. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Roblox Corporation மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Roblox Corporation நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஏழு சதவீத இயக்கவியலை காட்டியது. ஐம்பது புள்ளி ஆறு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது நிச்சயமாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Roblox Corporation ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். Roblox Corporation இருபத்தொன்று புள்ளி ஏழு எட்டு எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபத்தைந்து சென்ட் பில்லியன். நாற்பத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Roblox Corporation பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் ஆறு சதவீதமாக உள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Roblox Corporation சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் இருபத்தொன்று புள்ளி ஏழு எட்டு எட்டு சதவீதம்.
புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் ஆறு சதவீதம். இது சந்தை மதிப்பை விட தொன்னூற்றேழு சதவீதம் குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் ஒன்று நாற்பத்தாறு மூன்று பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் பொறுப்புகள் மூலதனத்தின் ஐநூற்று எண்பத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவின் சராசரி இருநூற்று எழுபத்திரண்டு புள்ளி ஒன்று ஆகும். இது துணைப்பிரிவை விட மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எண்ணூற்று எண்பது டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் பதினான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஐந்து புள்ளி ஒன்று ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட நூற்று எண்பத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவு விகிதங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் இருபத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி ஒன்பது இரண்டு இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட அறுநூற்று நாற்பத்தாறு சதவீதம் குறைவாகும்.
இது நிறுவனத்தின் சந்தை விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Roblox Corporation ஒருவேளை மிகை மதிப்பீடு நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு இருபத்திரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் அறுநூற்று நாற்பத்தைந்து புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு மைனஸ் முன்னூற்று ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி பதினோராயிரம் டாலர். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் மூன்றாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு ஐநூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று அறுபத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி இரண்டு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது. Roblox Corporation துணைப்பிரிவிற்கு இந்த நிலை தோராயமாக அறுபத்தாறு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பங்குகள் நிறுவனத்தின் மதிப்பை விட குறைவாக மதிப்பிடப்படுகின்றன. Roblox Corporation நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக எண்பத்தொரு டாலர் இருபத்தாறு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக எழுபத்தைந்து டாலர் இருபத்தொரு சென்ட் ஆகும். தற்போதைய விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக ஏழு சதவீதம். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Roblox Corporation பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு எண்பத்தொரு டாலர் இருபத்தேழு சென்ட் என்ற விலையில் விற்பனைக்கு வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு லாபம் எழுபது புள்ளி நான்கு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும் அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே சரி செய்யப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets. நீங்கள் அனைவரும் சிறந்த பார்வையாளர்கள்.